ஹாய் ஹலோ வணக்கம் and welcome to Chinnu's Kutty Stories சேனலுங்க. இன்றைய தினம் 17 நவம்பர் 2024, இன்று ஞாயிறு. சரி, இன்றைக்கு தினத்தந்தி தேவதையில் வந்திருக்கின்ற முதலாவது பரிசு போட்டி குறுக்கு எழுத்து போட்டி 38. இந்த போட்டிக்கான விடைகளை பார்த்துடலாம் வாங்க. இந்த போட்டிக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி மறக்காமல் எங்கள் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், அப்படியே உங்கள் கமெண்ட்ஸ்களையும் போஸ்ட் பண்ணிவிடுங்க. வாங்க முதல் கேள்விக்கு போகலாம். இடமிருந்து வலம் 1. மீண்டும் அமெரிக்க ஜனாதிபதி ஆகியுள்ளார். இது எல்லாருக்கும் உலகத்துக்கே தெரியும். இது வந்து டொனால்ட் ட்ரம்ப்பு. டொனால்ட் ட்ரம்ப். சாதனை என்னென்னா வந்து கிட்டத்தட்ட ஒரு நூற்றாண்டுக்கு மேலே எந்த ஒரு ஜனாதிபதியும் வந்து ஒரு தடவை தோற்று விட்டு இரண்டாவது முறையாக ஜெயித்து இரண்டாவது ஜனாதிபதியாக வந்து இரண்டாவது தடவை ஜனாதிபதியாக ஆனதில்லை. இவர் வந்து போன தேர்தலில் தோற்றுட்டார், அப்புறம் இப்போ நடந்த தேர்தலில் ஜெயிச்சிருக்கிறாரு. அதற்கு முன்னாடி வந்து ஜனாதிபதியாக இருந்திருக்கிறார். அதுதான் சாதனை. தோற்று திரும்ப மேலே வர்றது, ஜெயிச்சு வர்றது. சரி, டீன்னு ஆரம்பிக்குது. இது என்னென்னு பார்க்கலாம். 2 மேலிருந்து கீழ். பிரசித்தமான நடன இசை வகை. நடன இசை வகையாம்பா, டான்ஸ் ஆடுறது. என்ன சொல்கிறது, ஹிப்ஹாப், ஜாஸ். ஜாஸ் வந்து நடனம் வருமானு தெரில. Hip hop, rock and roll, டீயில் ஆரம்பிக்குது. டிஸ்கோ, டிஸ்கோ, டிஸ்கோ. இது வந்து 1980s 70ஸ்லாம் வந்து நம்ம தமிழ் படங்களில் பார்த்துருக்கலாம். இந்த பாட்டுலாம் போட்டு ஆடுவாங்க, டிஸ்கோ டிஸ்கோன்ட்டு. சரி, அப்படியே இது பார்க்கலாமா? 3 என்னன்ட்டு ரால ஆரம்பிக்குது. மறைந்த வில்லன் நடிகர், 5 எழுத்தில் அவர் பேர். ரால ஆரம்பிக்கிற வில்லன் நடிகர் யார்? மறைந்து விட்டார். ரகுவரன் தான். சரி, இங்கே வந்து கோவன் வருது. இது என்ன கோவன் பார்க்கலாம். 5 இடமிருந்து வலம். கடற்கரையோர ஊர். கடற்கரையோரமாக இருக்கிற ஊர் வந்து கோவளம் சொல்ல வராங்கன்னு நினைக்கிறேன். கோவளம் இங்கே சென்னை பக்கத்துலேயே இருக்க கோவளம் பார்த்திங்கன்னா வந்து திருவனந்தபுரத்துலேயே வந்து கோவளம் அப்படின்ற ஒரு இடம் இருக்குது. கோவளம் பீச் வந்து. கோவளம் அப்படிங்கிறது கடற்கரை பக்கத்துலேயே சொல்லிகிட்ருக்காங்க. ஏன் அப்படின்னா கோவளம் அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா அதற்கான பொருள் வந்து தென்னை மரங்கள் அடர்ந்த கடற்கரை பகுதி அப்படிங்கிற மாதிரி பொருள் வரும். சங்க இலக்கியங்கள்லேயும் இதே பொருளில் வந்து இந்த வார்த்தையை உபயோகப்படுத்தியிருக்கிறாங்க. அதனால தான் பார்த்திங்கன்னா அந்த தமிழ்நாடு கேரளாவில் மட்டும் கோவளம் அப்படிங்கிற பேரில் வந்து கடற்கரையோர அந்த பீச்செல்லாம் வந்து சொல்கிறாங்க. ஒரு காலத்தில் தென்னை மரங்கள் நிறைய இருந்திருக்கும் போல இருக்குது அந்த கடற்கரையில். சரி, அடுத்து 4 பார்க்கலாமா? 4 இல்லை இது பார்த்துடலாம். 12 இம்ல முடியுது என்னென்னு பார்க்கலாம். விலங்குகள் பாதுகாப்பிடம். விலங்குகளை பாதுகாப்பாக வச்சுக்கிற இடம் என்னது? சரணாலயம். விலங்குகள் சரணாலயம் சொல்லுவோம்ல.
இது முடிஞ்சது. அடுத்தது வந்து இது பார்த்துடலாம். 5 போட்டாச்சு. 4 என்னென்னு பார்க்கலாம். 4 இல்லை 7 பார்க்கலாமா? 7 ரேல ஆரம்பிக்குது என்னென்னு பார்க்கலாம். வெளியே தெரியாதது, வெளியே தெரியாதது வலம் இருந்த இடம். 5 எழுத்துல வெளியே தெரியாமல் இருக்கிறது வந்து ரேல ஆரம்பிக்குது. ரகசியம், சிஎம் ரகசியம். 4 பார்க்கலாம். 4 வந்து கைதானவர், வலம் இருந்த இடம். 2 எழுத்துல சொல்லணும். கைதானவர் வந்து இப்படி சொல்லணும். கைதி போட்டுடலாமா? கைதானவர், கைதி. அப்புறம் வந்து 6 பார்க்கலாமா? சீல ஆரம்பிக்குது. 6 வந்து முடி, கீழிருந்து மேல் 2 எழுத்தில் சொல்லணும். சிகை, அது தானாகவே பொருந்தி வந்திருக்குது, அதனால் அதை அப்படியே விட்டுடலாம். 8 பார்க்கலாம். எண்ணில் முடியுது. இடமிருந்து வலம். 8 புகழ்பெற்ற வில்வீரன், 5 எழுத்தில் சொல்லணும். என்ன சொல்லலாம்? புகழ்பெற்ற வில்வீரன்னா வில்வித்தை அப்படின்னாலே அர்ஜுனன் தான் எல்லாருக்கும் ஞாபகம் வரும். அர்ஜுனன் சொல்லிடலாம். ஜுனன், அர்ஜுனன். அப்படி இதுக்கு போயிடலாமா? 9 என்னன்னு பார்க்கலாம். 9 வந்து மேலிருந்து கீழது. 9 கட்டுமானத்தில் பயன்படுத்தப்படும் பொருள். கட்டுமானத்தில் 3 எழுத்தில் சொல்கிறாங்க. என்ன சொல்லலாங்க? நிறைய சொல்லலாமே கட்டுமானத்தில் பயன்படுத்துறது. மணல், ஜல்லி, அப்புறம் சிமெண்ட்டு, சுண்ணாம்பு. என்ன சொல்ல வராங்கன்னு தெரில, நீங்கள் பார்த்துடலாம். மற்ற கட்டங்கள் நிரப்பிட்டு வந்தால் தெரியும். 11 என்னென்னு பார்க்கலாம். வலமிருந்த இடம் பிரியாணிக்கு புகழ் பெற்ற, பிரியாணிக்கு பெயர் பெற்ற ஊர், பெயர் பெற்ற ஊர், பிரியாணிக்கு பெயர் பெற்றது வந்து ஆம்பூர் தான். பிரியாணி டக்குன்னு யோசிச்சா ஞாபகம் வருதுன்னா ஆம்பூர். அப்போ தலப்பாக்கட்டி பிரியாணி சொல்லுவாங்க. ஆம்பூர் அது திண்டுக்கல். அது 5 எழுத்து, 4 எழுத்துலனா ஆம்பூர் தான் சரியாக வரும். ஆம்பூர். 10 என்னென்னு பார்த்துடலாம். 10 பூன்னு ஆரம்பிக்குது. உலகம், உலகம் வந்து பூமி. இப்போது இம் இருக்குது நடுவில். 9 மேலிருந்து கீழ். கட்டுமானத்தில் பயன்படுத்தப்படும் பொருள். மணல் இல்லை, ஜல்லி இல்லை, சிமெண்ட்டு இல்லை, தண்ணி இல்லை, இம் இருக்குது. கம்பி போட்டுடலாமா? கட்டுமானத்தில் கம்பி. ஆமாம், கண்டிப்பாக கம்பி வேணும். அவ்வளோதான், எல்லா கட்டங்களையும் நிரப்பியாச்சு. நான் அப்படியே க்ளோஸ்அப் காட்டுறேன், நீங்கள் விடைகளை சரி பார்த்துக்கலாம். அப்புறம் வந்து நீங்கள் இப்போ தான் முதல் முறையாக வந்து இந்த போட்டியில் கலந்துக்கிறீங்கன்னா எப்படி இந்த விடைகளை வந்து பரிசுக்கு அனுப்பி வைக்கணும் அப்படிங்கிறது இங்கே கொடுத்துருக்குறாங்க. நான் அப்படியே க்ளோஸ்அப் காட்டுறேன், இதையும் நீங்கள் படித்து பார்த்து தெரிந்து கொள்ளலாம். சரி, அப்புறம் வந்து அதெல்லாம் இருக்கட்டும். சென்ற முறை வெற்றி பெற்றவர்கள் விவரம் சொல்லு அப்படின்னா அது இருக்குது, அது இங்கே கொடுத்துருக்குறாங்க. சென்ற முறை அதாவது 27/10/2024 அன்றைக்கு வெளியான கேள்விகளுக்கு ஆன சரியான விடைகள் இங்கே கொடுத்துருக்குறாங்க. இந்த சரியான விடைகளை எழுதி பரிசு பெறும் அதிர்ஷ்டசாலிகள் விவரமும் இங்கே கொடுத்துருக்குறாங்க. நான் அப்படியே க்ளோஸ்அப் காட்டுறேன் அவங்க பேரையும்.
இதை நீங்கள் பார்த்துக்கலாம். இதில் உங்கள் பேர் இருந்துச்சுன்னா அப்படியே உங்கள் முதுகில் நீங்களே தட்டி கொடுத்துட்டு கமெண்ட்ஸில் எங்களுக்கு தெரியப்படுத்துங்க. பார்க்குற நாங்களும் மகிழ்ச்சி அடைவோம், நாங்களும் தட்டி கொடுப்போம் கமெண்ட்ஸ் வழியாகவே. அப்படியே வந்து மற்றவர்களுக்கும் ஒரு ஊக்கமாக அமையும். அவ்வளோதான். இன்றைக்கு என்னுடன் சேர்ந்து இந்த பரிசு போட்டிக்கான விடைகளை பார்த்ததற்கு மிக மிக நன்றி. அப்புறம் வந்து அடுத்த பரிசு போட்டி எங்கப்பா வட்டங்களில் மறைந்திருக்கும் பாக்கியம் அப்படின்னு கேட்குறவங்களுக்கு இதோ கொஞ்ச நேரத்தில் அதையும் ரிலீஸ் பண்ணிடுறேங்க. அதே மாதிரி வந்து தினமலர் வாரமலரில் வந்திருந்த இன்னொரு பரிசு குறுக்கெழுத்து புதிர்க்கான விடைகளை வந்து கொடுத்துருக்குறேன். சேனலுக்குள்ளே போனீங்கன்னா அந்த வீடியோவையும் பார்க்கலாம், அதையும் பாருங்கள். பார்த்துட்டு அந்த போட்டிக்கும் உங்கள் பதில்களை அனுப்பி வையுங்கள். இந்த நாள் உங்களுக்கு ஒரு இனிய நாளாக அமைய எங்களுடைய வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம், பபாய்.